பிரவீன் கே மணி டைரக்ஷன்ல saravanavikram, hasli, Rajesh Balachandran, Saravanan Palaniswami நடிப்புல வெளியாயிருக்கிற dearradhi படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐடில வேலை பார்க்கிற ஹீரோ சரவண விக்ரம்க்கு ரெண்டு காதல் தோல்வி அனுபவிச்சனால பெண்களை பார்த்தாலே கூச்சமாவும் பழக பயமாவும் இருக்கும். இந்த குணத்தை மாத்தணும் அப்படின்னு சரவண விக்ரமோட ஃப்ரெண்டு ஒரு பலான பார்லருக்கு அவனை கூட்டிட்டு போறாரு. அங்க பலவும் இளம் பெண்ணான ஹஸ்லியோட நட்பா ஒரு நாள் ஜாலியா வெளியே சுத்தணும் அப்படின்னு ஹீரோ ஆசைப்படுறாரு. கொஞ்சம் வெயிட்டா பணமும் வாங்கிட்டு அந்த டீலுக்கு சம்மதிக்கிறாங்க hasli. ரெண்டு பேருமே பைக்ல ஊர் சுத்திட்டு வரும்போது வில்லன் ராஜேஷ் டீமும் போலீஸ்காரரான சரவணன் பழனிசாமியும் இவங்கள துரத்துறாங்க. என்ன பிரச்சனை, ஏன் இவங்கள துரத்துறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சிக்குனாங்களா இல்லையா, கடைசியில என்னதான் ஆச்சு, அதுதாங்க dearradhi படத்தோட கதை கரு. டார்க் காமெடி ஜானர்ல அடல்ட் கனெக்டையும் சேர்த்து ஒரு புதுவித கதை அமைப்புல படத்தை உருவாக்கியிருக்காரு இயக்குனர். பாண்டியன் ஸ்டோர் தொடர்ல கடைக்குட்டி தம்பி கண்ணனா நடிச்ச saravanavikram இந்த படத்துல ஹீரோவா பண்ணியிருக்காரு. மலையாளத்துல சில படங்களை நடிச்ச hasli இந்த படத்துல ரதிங்கிற கேரக்டர் பண்ணியிருக்காங்க. பல நடிகர்களுக்கு நடிப்பு பயிற்சி கொடுத்தவர் இந்த படத்துல வில்லனா பண்ணியிருக்காரு. இவங்க மூணு பேரை சுத்தி தான் கதை நகர்ந்துட்டு போகுது. இது காதல் கதையும் இல்ல, அதே சமயம் காம கதையும் இல்ல. இன்னும் சொல்ல போனா இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சப்ஜெக்ட் படம் மட்டுமே. கொஞ்சம் குறும்புத்தனமான நடிப்பு, வித்தியாசமான ஆசை, அப்பாவித்தனமான கேள்வியோட ஓரளவு நல்லாவே நடிச்சிருக்காரு saravanavikram. 2K கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி அவரோட கேரக்டரை வடிவமைச்சிருக்காங்க. ஹஸ்லிக்கும் அவருக்குமான சீன்கள், டயலாக், அவங்க போகின்ற பயணம் படத்தை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாவும் காட்டியிருக்காங்க. பலான தொழில், நட்பான பேச்சு, துப்பாக்கி எடுத்து வில்லன் டீமை மிரட்டுறது, கடைசியில ஒரு கதை சொல்லிட்டு ஹீரோவை ஓட விடுறது என பல இடங்கள்ல மிரட்டியிருக்காங்க ஹீரோயின் hasli. அவங்களோட கண் அவ்வளவு அழகா இருக்கு. அதுவே பல கதையை சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஒரு மாதிரியான கேரக்டர் அப்படின்னாலுமே ஆபாசம் இல்லாம அவரை காமிச்சிருக்கிறது படத்தோட பிளஸ்னே சொல்லலாம். கொஞ்சம் லூசுத்தனமான கேரக்டர் அப்படின்னாலுமே ஹீரோ ஹீரோயினை விட நடிப்புல முத்திரை பதிச்சிருக்காரு வில்லனாக வரும் ராஜேஷ் பாலச்சந்திரன். அவரோட பாடி லாங்குவேஜ், கோவம், ஆக்ஷன் படத்துக்கு இன்னொரு பிளஸ்னே சொல்லலாம். சில இடங்கள்ல கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்கா தான் இருக்கு. இவங்களை தவிர பார்லர் ஓனராக வர்றவரு, ராஜேஷ் டீம், ஹீரோ நண்பன் என பலரும் தங்களோட பங்களிப்பை நிறைவா கொடுத்திருக்காங்க. போலீஸா வர சரவணன் பழனிசாமி நடிப்பு ஓகேவா இருக்கு. ஆனாலும் அந்த பாம்பே டைலாக்லாம் கொஞ்சம் டூ மச்சா தான் இருக்கு. டார்க் காமெடியில தான் சில சீன்கள் போகுது. அந்த ஜேர்னரை நீங்க ரசிக்கல அப்படின்னா சில டைலாக் சீன்கள் கண்டிப்பா உங்களுக்கு புரியாது. அது தவிர குழப்பமான திரைக்கதை, படம் முழுக்க யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க, சம்மந்தமே இல்லாம தகவல் சொல்றது, கதை சொல்றது கொஞ்சம் போர் அடிக்குது. கதை எங்கேயோ சுத்தி எங்கேயோ வர மாதிரிதான் இருக்கு. தான் கத்துக்கிட்ட எல்லா வித்தையும் ஒரே படத்துல காட்டணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு போல இயக்குனர். அதுவே ஒரு கட்டத்துல சலிப்பை ஏற்படுத்துது. சில கேரக்டர்களோட என்ட்ரியும் அவங்க செய்யற செயலும் கொஞ்சம் புதுமையா இருக்கு. ஆனாலும் வில்லன் டீம் அவங்களோட சேசிங், ஹீரோயின் கேரக்டர் ஒரு கட்டத்துல ரொம்பவே போர் அடிக்கிற மாதிரிதாங்க இருக்கு. லோகேஷ் இளங்கோவனோட ஒளிப்பதிவு சில சேசிங்களையும் சில காட்சிகளையும் அழகா காமிச்சிருக்கு. ஜோன்ஸ் ரூபர்ட்டோட இசை ரொம்பவே சுமாரா இருக்கு. படம் ஆரம்பிச்சு சில நிமிஷம் மட்டும் இல்ல, இந்த படத்துல என்னதான் சொல்ல வரீங்க, அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற குழப்பம் மட்டுமே தான் இருக்கு.
கொஞ்சம் வித்தியாசமான சினிமாவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும். ஆனா பெண்கள் நடுத்தர வயதை கடந்தவங்களுக்கு இந்த படத்தோட திரைக்கதை, இயக்குனர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது கொஞ்சம் தலை சுத்துற மாதிரிதான் இருக்கும். அதிலும் கிளைமேக்ஸ்ல ஒரு கதை சொல்லிட்டு சிரிக்கிற ஹீரோயின், அதை கேட்டு சில விஷயங்களை உணர்ந்து கடற்கரையில ஓடும் ஹீரோ, அது கொஞ்சம் சில பேருக்கு புரியாம போகலாம். அதை புரிஞ்சவங்களுக்கு அடைச்சி என்ன மாதிரியான கதை அப்படின்னு கோவம் கண்டிப்பா வருங்க. ஆக மொத்தத்துல dearradhi பாண்டியன் ஸ்டோர் தம்பிக்கு வச்ச விசப்பரிச்சியான படங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.